ஸ்ரீ ராஜகணபதி சிட்டி டெவலப்பர்ஸ் வழங்கும் எஸ்கே பிருந்தாவன் சிட்டி வனவாசி. இடத்தோடைய சிறப்புகளும் இடம் அமைஞ்சிருக்கிற இடம் அதனுடைய சிறப்புகள் பற்றி தெரிஞ்சுக்கலாம். இடம் அமைஞ்சிருக்கிறது வனவாசி நகருக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. பட்டுக்கு பேர் போன ஊர் வனவாசி. அதுக்கு பக்கத்துலேயே இடம் இருக்கிறதுனால உங்களுடைய முதலீடுகள் எல்லாமே பன்மடங்கு வளரக்கூடிய இடம் இந்த இடம். இடத்தோடைய சிறப்பு பார்த்தீங்கன்னாக்க 30 அடி தார் ரோடு, தெருவிளக்கு, கண்காணிப்பு கேமரா பொருத்தி கண்காணிக்கிறதுலேருந்து அனைத்து வசதிகளுமே செஞ்சு கொடுக்குறோம். நிழல் தர மரங்கள் நட்டுருக்குறோம். உங்களுக்கு பேங்க் லோன் வசதி கூட செஞ்சு கொடுக்குற வசதிகள் இருக்குதுங்க அனைத்துக்குமே. நீங்கள் இடத்த பார்க்கணுங்களா வந்து பாருங்கள். இடத்த பார்த்துட்டு புக் பண்ணிக்கிட்டீங்கனாக்கா வீடும் அதில் நாங்கள் கட்டி கொடுக்குறோம். உங்களுக்கு என்ன வசதிகள் வேணும்னாலும் அதை நாங்கள் செஞ்சு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். இடத்தோடைய ரேட் பார்த்தீங்கன்னாக்கா 1599. சுற்றி வர காலேஜ் இருக்கிற இடம், பஸ் வசதி, அனைத்து வசதிகளுமே இருக்கக்கூடிய இடத்துல தான் நீங்கள் ஒரு இடம் வாங்க போகிறீங்க. இந்த இடத்த வாங்கினதுக்கு அப்புறமேல்ட்டு நீங்களே பெருமைப்படக்கூடிய அளவுக்கு வளர்ச்சி இருக்கும். நன்றி, வணக்கம்.